Welcome to Kollywood Talkies. Karakattakkaran படம் சூப்பர் ஹிட் ஆனதுக்கு அந்த படத்தில் நடித்த நடிகை கனகாவும் ஒரு காரணம். இவங்க கதாநாயகி தேவிகாவின் அன்பு மகள். கரகாட்டக்காரன் பட வெற்றிக்கு பிறகு அதிக படங்கள்ல தொடர்ந்து நடித்தார். அழகான தோற்றம், அம்மாவை போல அசத்தலான நடிப்பு, அம்மா இருந்தவரை எந்த கவலையும் இல்லை இவங்களுக்கு. இவங்களோட அப்பா சின்ன வயசுலயே இவங்களை விட்டுட்டு தனியா போயிட்டாரு. இதனால தேவிகா அப்பா இல்லாத குறை தெரியாம கனகாவை ரொம்பவே செல்லமா வளர்த்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் தேவிகா இறந்து போக ஓடி போன கனகாவோட அப்பா திரும்ப வந்தாரு. கனகாவோட சொத்துக்கள் மேல ஆசைப்பட்ட இவங்களோட அப்பா தினமும் குடிச்சிட்டு வந்து கனகாவை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காரு. இதனால தனி வீடு, வேலைக்கார பெண் என மெல்ல மெல்ல நடிப்புக்கு குட் பை சொல்லி வீட்டுக்குள்ளேயே முடங்கிட்டாங்க கனகா. தொடர்ந்து கனகா ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர், கேன்சர் நோயாளி என கனகாவோட அப்பா வதந்திகளை பரப்ப ஆரம்பித்தார். இதனால் மனமுடைந்த கனகா பத்திரிகையாளர் சந்திப்பில், தேவதாஸ் கூறும் எந்த வதந்திகளையும் யாரும் நம்ப வேண்டாம். அவர் என்றுமே என் அப்பாவுக்கு ஒரு நல்ல கணவராகவோ எனக்கு ஒரு நல்ல தந்தையாகவோ இருந்ததே இல்லை. அவரால் தான் நான் ஆண்களை வெறுக்க ஆரம்பித்து திருமணமே வேண்டாம் என்று முடிவு செய்து வாழ்ந்து வருகிறேன். அவர் எனது அம்மாவுக்கு செய்த துரோகத்தை நான் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். தனிமையில் வசித்து வரும் நான் எனது தனிமையை தவிர்க்க வீட்டில் செல்ல பிராணிகளை வளர்த்து வருகிறேன். அவை மனிதர்களை விட உண்மையாகவும் நன்றியுடனும் உள்ளன. ஒருபோதும் நான் எனது அப்பாவான தேவதாசை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். இந்த பிரச்சனை தொடர்பாக சில நடிகர் நடிகைகளோட உதவிக்காக அவங்கள தொடர்பு கொண்டேன். ஆனா அவங்க எனக்கு உதவ முன்வரலன்னு சொல்லியிருக்காங்க கனகா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.